வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒரு ராகு கேது ஜாதகங்க. தம்பி பேர் காமராஜ், அப்பா பேர் திருமூர்த்தி, அம்மா பேர் கண்ணம்மாள். 15/4/1993 வியாழக்கிழமை பிறந்திருக்காரு. பிறந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா 9:55 பிஎம்ங்க. பிறந்த ஊர் திருப்பூருங்க. ஜென்ம நட்சத்திரம் திருவோணம், பாதம் 4. ஜென்ம ராசி மகரம். ஜென்ம லக்கணம் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்கணம். தம்பி இது வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாக கம்பெனி வச்சுருக்காங்க. படிப்பு வந்து பார்த்திங்கன்னா 10th. நல்ல குணங்க. நல்ல ஒரு அற்புதமான ஒரு குடும்பம். தம்பியை பாருங்க. இவங்ககிட்ட எதிர்பார்ப்பு எதுவுமே இல்லைங்க. 4 அக்கா தங்கச்சிங்க எல்லாம் கல்யாணம் முடிச்சிட்டாங்க. நல்லா வர பொண்ணை வந்து தன்னோட பொண்ணு மாதிரி பார்த்துக்கிற ஒரு நல்ல குடும்பம். தம்பியோட பாருங்க ஃபோட்டோ. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க கொங்கு நாடார் கோர கூட்டங்க. சொந்த தொழில் திருப்பூருங்காட்டி உங்களுக்கு பனியன் கம்பெனி தான். அதனால் இந்த ஜாதகத்துக்கு மேட்சிங்கான ஜாதகம் ராகு கேதுங்க இருந்தால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589. ராகு கேது ஜாதகங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் நோட்டிஃபிகேஷனில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் எந்த இதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். கல்யாணம் முடிய வரைக்கும் இந்த சேனலில் இருங்க. கல்யாணம் முடிஞ்சோன்னா டாட்டா பை பை சொல்லிட்டு போயிருங்க. வாழ்க வளமுடன். நாடார் சொந்தங்களுக்கு அனைவருக்கும் பகிருங்கள்.